அத்தியாயம் 361. தளபதி தரத்திற்கு மேம்படுத்தப்படும் பேய் வேட்டை படைகளுக்கான சோதனை, பாகம் 1. முழுமையான பலத்தின் முன்னால் எல்லாம் வீண். ஒளியின் ஆற்றலால் துளையிடப்பட்ட ஏல அரங்கம் அதன் கூரையில் பெரிய துளையுடன் உடனடியாக அமைதியானது. போட்டியாளர்கள் மனமுடைந்து விரைவாக வெளியேறினர். யாரும் அங்கு தங்கத் துணியவில்லை. கடைசி சம்பவத்தால் பலர் மனம் உடைந்தாலும் ஏலத்திற்கு பிறகு கூட்டமைப்பின் பெரிய ஏல அரங்கம் மேலும் புகழ் பெற்றது. ஏலத்தில் முதல் பொருளாக ஒரு டெவில் டிராகனின் மந்திர படிகம் வந்தது. ஆனால் கடைசியாக அவர்கள் மறைத்து வைத்திருந்தது ஒளியின் தேவியின் ஆரியா. அதைவிட விரும்பத்தக்க பொருள் எது இருக்க முடியும்? இது ஒரு லெஜெண்டரி தர உபகரணமாக இருக்கலாம், ஆனால் ஒரு டெவில் டிராகன் படிகத்தை விட பயன்பாட்டில் மேலோங்கியிருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அதன் புகழ் டெவில் டிராகன் படிகத்தை விட மிக அதிகம். இந்த தெய்வீக வாளின் எஜமானாக அங்கீகரிக்கப்பட்டவர் குறைந்தபட்சம் வாரியர் கோவிலின் மரியாதைக்குரிய விருந்தினராக மாறுவார். ஏ வேயாங் மற்றும் பெங்லிங்கர் ஆகியோர் பெரிய ஏல அரங்கத்தை விட்டு கடைசியாக வெளியேறினர். ஏ வேயாங் பெங்லிங்கரிடம் முதலில் ஓய்வு எடுக்கச் சொல்லிவிட்டு இரண்டாவது மாடியின் பின்புறத்தில் உள்ள ஒரு அறைக்குச் சென்றாள். கதவை இரண்டு முறை தட்டினாள். மூத்தவரே, நான் தான். உள்ளே வா என்று மனமுடைந்த குரலில் பதில் வந்தது. இவர் தான் முன்பு தனது ஆற்றலால் போட்டியாளர்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியவர். ஆம் என்று சொல்லி ஏ வேயாங் கதவை திறந்து உள்ளே சென்றாள். ஆடம்பரமான அறையில் ஒருவர் நின்று கொண்டிருந்தார், கதவை நோக்கி முதுகு காட்டியவாறு. இவர் உயரமாகவும் கருப்பு உடையணிந்தவராகவும் இருந்தார். ஏ வேயாங் வந்ததால் அவர் திரும்பவில்லை. நன்றி, நீங்கள் சிறப்பாக செய்தீர்கள் என்று மனமுடைந்த குரல் சோகமாக ஒலித்தது. ஏ வேயாங் தலையை மெதுவாக ஆட்டி கண்ணீர் கன்னங்களில் வழிய, நன்றி சொல்ல வேண்டியவள் நான் தான், மூத்தவரே. உங்கள் உதவியால் என் மூதாதையரின் தெய்வீக வாள் மீண்டும் மனித உலகில் தோன்றியது. அவரது பெயர் லாங் ஹாவ்சென் என்று அவர் சொன்னார். ஓ, அவனாக இருந்தால் அவன் இந்த தெய்வீக வாளை ஒளிமயமான எதிர்காலத்திற்கு கொண்டு செல்வான். ஒருவேளை உன் மூதாதையரையே மிஞ்சிவிடலாம். ஓ, கருப்பு உடையணிந்தவர் அமைதியான குரலில், பிற்காலங்களில் பார்ப்பாய். 15 வயதில் ஆறாவது நிலைக்கு முன்னேறியவன். இது மூதாதையரை விட ஒரு வருடம் முன்னதாக. எதிர்காலத்தில் கூட்டமைப்பில் உள்ள எல்லா பதிவுகளையும் அவன் உடைத்துவிடலாம். லாங் ஹாவ்சென் இந்த மர்மமான ஏலத்தின் பின்னணி சக்தியை அறியவில்லை. கூட்டமைப்பின் பெரிய ஏல அரங்கத்தை விட்டு வெளியேறியவுடன் அவன் உடனடியாக முகமூடியை அகற்றினான். ஒளியின் தேவியின் ஆரியாவை அங்கீகரித்த இளைஞனாக யாரும் அவனை அடையாளம் காண்பதற்கு அவன் பயப்படவில்லை. விரைவாக 21வது பொது தர பேய் வேட்டை படையைச் சேர்ந்த அனைவரும் ஏல அரங்கத்திற்கு வெளியே சந்தித்தனர். தலைவா, நீ என்று லின்சின் உற்சாகத்துடன் அவனை நோக்கி ஓடினான். ஒரு எண்ணம் தோன்றியவுடன் லாங் ஹாவ்சென் கையால் அவனை பேசவிடாமல் தடுத்தான். வீட்டிற்கு சென்ற பிறகு பேசுவோம் என்று லாங் ஹாவ்சென் மற்றவர்களுக்கு கையசைத்து பேய்வேட்டை படைகளின் வில்லாக்கள் பகுதிக்கு நேரடியாக சென்றான்.
இந்த முறை முடிவுகள் மிகவும் மகிழ்ச்சியளித்தன. வாங் யுவான் தான் விரும்பிய வான்வெளி படிகத்தை பெற்றாள். லின் சின் நல்ல விலையில் பல நல்ல பொருட்களை வாங்கினான். அவன் செலவிட்ட தங்க நாணயங்களின் அளவு அதிகமாக இல்லை. முக்கியமாக, லாங் ஹாப்சென் ஒளியின் தேவியின் ஆரியாவின் முத்திரையை உடைத்து, அதை தனது எஜமான் என்று அங்கீகரிக்க வைத்தான். அதன் தனித்துவமும் இந்த தெய்வீக வாளின் ஆன்மாவும் கருதப்படாவிட்டாலும், இந்த ஆயுதம் லெஜெண்டரி தரத்தின் உச்சத்தில் இருந்தது, அவர்களை மிகவும் மகிழ்ச்சியடைய செய்தது. படைத்தலைவராகவும் அணியின் ஆன்மாவாகவும் இருந்த லாங் ஹாப்சனுக்கு இப்படியான ஆயுதம் கிடைத்தது, முழு அணியின் போர் வலிமையை உயர்த்தியது. வில்லாவிற்கு திரும்பியதும் லின் சின் பொறுமையின்றி கத்தினான், தலைவா, விரைவாக உன் தெய்வீக வாளை காட்டு. மண்டையை ஆட்டி லாங் ஹாப்சென் தனது வலது கையை நீட்டினான். எல்லோரையும் அதிர்ச்சியடையச் செய்ய அது பிரகாசமான தங்க நிறமாக மாறியது, ஒரு கையுறையை அணிந்தது போல. ஆனால் அந்த கையுறை அவனது கையுடன் முற்றிலும் ஒன்றியிருந்தது. அவனது உள்ளங்கையில் இருந்து ஒரு சிறிய வட்ட வடிவ மணி மங்கலான தங்க நிறத்தில் தோன்றியது. இது ஒளியின் தேவியின் ஆரியாவின் முனையில் இருந்த ஆன்மீக மணி. லாங் ஹாப்சென் கூறினான், இந்த தெய்வீக வாளை நித்திய இசை மெட்டாலையில் சேமிக்க முடியாது. இது அதன் பெருமை காரணமாக இருக்கலாம். ஆனால் இது என் கையில் இடம் பிடிக்க முடியும். அப்படி இருக்கும்போது அதன் ஆற்றலை உணர முடிகிறது. அவன் தனது வலது கையை உயர்த்தினான். தங்க ஒளியின் மின்னலுடன் ஒளியின் தேவியின் ஆரியா மீண்டும் அவர்கள் கண்களுக்கு முன் தோன்றியது. வெறும் தோற்றத்தில் பார்த்தால் இந்த தெய்வீக வாள் நீலமலை ஒளியின் மலரை விட தாழ்ந்ததாக இருக்கும். ஆனால் அதன் ஆற்றல் வெளிப்படுத்திய வீச்சு அதை முழுமையாக ஈடு செய்தது. 2 மீட்டர் நீளமும் 1/3 மீட்டர் அகலமும் கொண்ட இந்த வாள் பயங்கரமானது. இந்த தெய்வீக வாள் போர்க்களத்தில் தோன்றினால் அது ஒரு கொலை ஆயுதமாக மட்டுமே இருக்கும். லாங் ஹாப்சென் தனது வாளை அன்புடன் பார்த்தான். அவனுக்கு இது உண்மையிலேயே பிடித்திருந்தது. இதை பெற்ற உற்சாகம் நீலமலை ஒளியின் மலரை பெற்றபோது இருந்த உணர்வை விட மிக அதிகமாக இருந்தது. நீலமலை ஒளியின் மலர் ஒரு சோதனை மூலம் பெறப்பட்டது, அதை அவன் அடக்கியதாகச் சொல்லலாம். ஆனால் இந்த தெய்வீக வாள் அவனை அங்கீகரித்தது. முக்கியமாக இந்த வாளின் மகத்தான புகழ் பற்றி லாங் ஹாப்சென் கவலைப்பட்டான். அவன் இதயத்தில் அதை பயன்படுத்த வேண்டும் என்ற உந்துதல் தோன்றியது. இருளில் உன்னை வைத்திருக்க மாட்டேன். ஒளியின் தெய்வீக வாளை வைத்திருந்த மூதாதையர் ஏ கண்டம் முழுவதும் உலவிய காலத்தைப் போலவே உன்னை பிரகாசிக்க வைப்பேன். லாங் ஹாப்சனின் வார்த்தைகளை புரிந்து கொண்டது போல ஒளியின் தேவியின் ஆரியா மற்றொரு முணுமுணுப்பு ஒலியை எழுப்பியது. வாளின் பிரகாசமான ஒளி மறைந்து அது மீண்டும் லாங் ஹாப்சனின் வலது கையில் திரும்பியது. அவனது உள்ளங்கை மீண்டும் தங்க நிறமாக மாறியது. லாங் ஹாப்சன் திரும்பி தனது தோழர்களை பார்த்து, எல்லோரும் இன்று ஓய்வு எடுங்கள். நாளை பேய்வேட்டை படைகளின் பனி கோபுரத்திற்கு சென்று நம் தரத்தை உயர்த்துவோம். பிறகு எல்லோருக்கும் லெஜெண்டரி தர உபகரணங்களை விரைவாக தேடுவோம். பின்னர் டவர் ஆஃப் எட்டர்னிட்டி இல் பயிற்சி செய்து நம் பயணத்தை தொடருவோம்.
இந்த எளிய வழிமுறை அவனது எதிர்கால திட்டங்களை விளக்கியது. தளபதி தரத்திற்கு மேம்படுத்தப்பட்ட பிறகு பேய்வேட்டை படைகளின் பரிவர்த்தனை மையத்தின் மூன்றாவது மாடிக்கு சென்று லெஜெண்டரி தர உபகரணங்களை வாங்கலாம். புதிய உபகரணங்களை மாற்றிய பிறகு டவர் ஆஃப் இட்டர்னிட்டிக்கு திரும்பி அணியின் போர் வலிமையை உயர்த்த பயிற்சி செய்யலாம். பின்னர் பேய்வேட்டை படையாக பணிகளை முடிக்க திரும்பலாம். லின் சின், நாளை கூட்டமைப்பின் பெரிய ஏல அரங்கத்திற்கு சென்று நம்மிடம் மீதமுள்ள டெவில் டிராகன் படிகங்களில் ஒன்றை ஏ வுஷாங் மேடத்திற்கு கொடு. இது என்னிடமிருந்து அவளுக்கு ஒரு சிறிய பரிசு என்று சொல். சரி என்று லின் சின் கஞ்சனாக இருந்தாலும் கணக்கு தெரிந்தவன். ஒளியின் தேவியின் ஆர்யாவிற்கு ஒரு டிராகன் படிகம் கொடுப்பது அவர்களுக்கு இழப்பு இல்லை. மறுநாள் பேய்வேட்டை படைகளின் பணி கோபுரம். வெவ்வேறு தரங்களைச் சேர்ந்த பேய் வேட்டை படைகள் பணி கோபுரத்தில் வெவ்வேறு பணிகளை ஏற்க வருவர். ஒரு பேய்வேட்டை படை உயர்ந்த தரத்திற்கு மேம்பட விரும்பினால் அவர்கள் இந்த இடத்தில் மேம்பாட்டிற்கு விண்ணப்பிக்க வேண்டும். பணி கோபுரத்தால் தொடங்கப்படும் ஒரு சோதனையை எதிர்கொள்ள வேண்டும். பேய்வேட்டை படைகளின் பணி கோபுரத்தின் இரண்டாவது மாடியில் 7 இளைஞர்கள் கொண்ட ஒரு குழு வந்தது. அவர்கள் பொதுத்தர பேய் வேட்டை படையின் ஓட்டை காட்டிவிட்டு முன்னேறினர். 6 கவுண்டர்களுக்கு பின்னால் இருந்த ஊழியர்கள் ஒரே நேரத்தில் எழுந்து இந்த இளைஞர்களை மரியாதையுடன் பார்த்தனர். பாமரமான புலம்பல் குகையை ஆராய்தல் பணியில் ஏற்பட்ட பிரச்சினைகளுக்குப் பிறகு கூட்டமைப்பு பேய்வேட்டை பணி கோபுரத்தில் பணிபுரியும் ஊழியர்களின் வரிசைகளை உறுதியாக சுத்தம் செய்தது. முந்தைய ஒருங்கிணைப்பாளர் நேரடியாக தண்டிக்கப்பட்டதால் தற்போதைய ஊழியர்கள் மிகவும் எச்சரிக்கையாகவும் மிகச் சிறந்த மனப்பான்மையையும் காட்டினர். இது குறிப்பாக இரண்டாவது மாடியில் தெளிவாக இருந்தது. மன்னிக்கவும், தளபதி தரத்திற்கு மேம்படுவதற்கு என்ன நடைமுறை என்று கேட்டவன் மிகவும் அழகானவன். ஒரு ஓவியத்தில் இருந்து வந்தவன் போல கருப்பு முடி தோள்களில் பரவி தெளிவான தங்க நிற கண்கள். ஒரு பார்வையில் கூட அவனது உருவம் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த கேள்வியை கேட்ட இளைஞன் லாங் ஹாப்சென். அவனருகில் 21வது பொது தர பேய் வேட்டை படையைச் சேர்ந்த மற்றவர்கள் இருந்தனர். லாங் ஹாப்சென் நேரடியாக ஒரு கவுண்டருக்கு பின்னால் இருந்த ஊழியரிடம் கேட்டான். இந்த இடத்தில் 6 கவுண்டர்களும் 6 ஊழியர்களும் மட்டுமே இருந்தனர். தளபதி தரத்திற்கு மேம்பட விரும்புகிறீர்களா? ஊழியர் திடுக்கிட்டான். ஆனால் தொடர்ந்தான். மதிப்பிற்குரிய பேய் வேட்டையர்களே, தளபதி தரத்திற்கு மேம்பட அனைத்து உறுப்பினர்களும் 6வது நிலை பயிற்சியை முடித்திருக்க வேண்டும். 1,00,000 பங்களிப்பு புள்ளிகளை செலுத்த வேண்டும். கூடுதலாக உங்கள் படை ஒரு சோதனையை எதிர்கொள்ள வேண்டும். நீங்கள் இதை செய்ய விரும்புகிறீர்களா? லாங் ஹாப்சன் மண்டையை ஆட்டினான். நிச்சயமாக. ஆனால் இந்த சோதனை எப்படி இருக்கும்? ஊழியர் மிகவும் பொறுமையாக தோன்றினான். தரம் உயர்ந்த பிறகு பணிகளின் சிரமம் சற்று அதிகரிப்பதால் பேய்வேட்டையர்களின் பாதுகாப்பிற்காக கூட்டமைப்பு ஒரு சோதனையை உருவாக்கியது.
எனவே தரத்தை உயர்த்த விரும்பும்போது இந்த சோதனையை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும். வெற்றி பெற்றால் மட்டுமே உயர்ந்த பணிகளை ஏற்க முடியும். நிச்சயமாக அடுத்த தரத்திற்கு மேம்பட தேவையான பங்களிப்பு புள்ளிகள் ஒரு முறை மட்டுமே செலுத்தப்பட வேண்டும். இப்போது சோதனையில் வெற்றி பெற முடியாவிட்டாலும் உங்கள் வலிமையை உயர்த்திய பிறகு மீண்டும் முயற்சிக்கலாம். லாங் ஹாப்சன் மண்டையை ஆட்டினான். சரி, நாங்கள் தளபதி தரத்திற்கு மேம்படுவதற்கான சோதனையை எடுக்க விரும்புகிறோம். தர உயர்விற்கு சோதனை தேவை என்பது கூட்டமைப்பின் பொறுப்பு உணர்வு. எனவே அவர்கள் அதை பின்பற்ற வேண்டியிருந்தது. பேய் வேட்டையர்கள் எப்போதும் ஆபத்து நிறைந்த உயர்ந்த பணிகளை முடிக்க முயல்கின்றனர். ஆனால் போதுமான வலிமை இல்லையெனில் அது எளிதாக மரணத்திற்கு வழிவகுக்கும். சரி, ஒரு நிமிடம் காத்திருங்கள். முதலில் 1,00,000 பங்களிப்பு புள்ளிகளை செலுத்த வேண்டும். லாங் ஹாப்சன் சொல்லாமலேயே லின் சின் முன்னேறி 1,00,000 பங்களிப்பு புள்ளிகளை ஊழியருக்கு மாற்றினான். ஊழியர் ஒரு படிவத்தை எடுத்து லாங் ஹாப்சனிடம் நிரப்பச் சொன்னான். பிறகு சோதனைக்கு தயாராக ஊழியர்களுக்கு தெரிவிக்க விரைந்தான். படிவம் மிகவும் எளிமையானது. அணியின் உறுப்பினர்கள் தங்கள் பெயர்கள், வலிமை மற்றும் முதல் பேய் வேட்டை படை எண்ணை நிரப்ப வேண்டிய இடங்கள் மட்டுமே இருந்தன. லாங் ஹாப்சன் படிவத்தை இப்படி நிரப்பினான். 21வது பொது தர பேய் வேட்டை படை. தலைவர் லாங் ஹாப்சென், ஒளிரும் காவல் நைட், 6வது நிலை, உள் ஆன்மீக ஆற்றல் 7000 அலகுகள். துணைத் தலைவர் கையேர் மறைவு மாஸ்டர், 6வது நிலை, உள் ஆன்மீக ஆற்றல் 5000 அலகுகள். உறுப்பினர் வாங் யுவான் யுவான், போர் மூதாதையர், 6வது நிலை, உள் ஆன்மீக ஆற்றல் 5000 அலகுகள். உறுப்பினர் சிமா சியான், சிவப்பு கார்டினல், 6வது நிலை, உள் ஆன்மீக ஆற்றல் 5000 அலகுகள். உறுப்பினர் லின் சின், மந்திர கடத்தி, 6வது நிலை, உள் ஆன்மீக ஆற்றல் 5000 அலகுகள். உறுப்பினர் சென் இங்கர், மிருக மாஸ்டர், 6வது நிலை, உள் ஆன்மீக ஆற்றல் 5000 அலகுகள். லாங் ஹாப்சனின் காவல் நைட் ஹான் you, ஒளிரும் நைட், 6வது நிலை, உள் ஆன்மீக ஆற்றல் 5000 அலகுகள். சிமா சியான் படிவத்தில் சிவப்பு கார்டினல் என்று எழுதியபோது லாங் ஹாப்சன் அந்த வலிமையில் கவனம் செலுத்திய சிவப்பு கார்டினலை பார்த்து ஆதரவின்றி தலையை ஆட்டினான். ஊழியர் நீண்ட நேரம் வெளியே செல்லவில்லை. திரும்பி வந்தவுடன் லாங் ஹாப்சன் நிரப்பிய படிவத்தை பார்த்தான். ஒரு பார்வையில் அவன் குரல் இழந்து, நீங்கள் 21வது பொது தர பேய் வேட்டை படையா என்று கேட்டான்.